ஐயா உண்டியா ஐயாவழி அன்புக்குடி மக்கள் அனைவருக்கும் அடியேன் வைரசு முத்துக்குமாரின் பணிவான வணக்கங்கள். நண்பர்களே, நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் ஒவ்வொரு வீடியோ நாங்கள் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். உங்களுக்கு வந்து அந்த கேள்விக்கான பதிலும் தெரிய வரும், அது மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம போன நேற்றிலும் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஐயாவடியில் சாமி ஆடலாமா அப்படின்னு. இப்போ அந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம நண்பர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க, சாமி ஆடுறது தவறு, ஓகே. அப்போ அப்படி சாமி ஆடுறவர்கள் பாதக்குரடு, அந்த பாதக்குரடுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆணிகள் பதித்த செருப்பு, அதை நம்ம பாதக்குரடுன்னு சொல்லுவோம். அது அது போக நாற்காலிலையும் ஆணி பதிச்சிருக்கும். இதுலேயும் அந்த நாற்காலிலையும் அமர்ந்து கணக்கு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பாதக்குரடு அணிந்தும் நம்ம ஐயா வழியில் நிறைய பேர் கணக்கு சொல்கிறாங்க. அப்போ நம்மளும் நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். அதை பற்றியான ஒரு கேள்வி தான் நம்ம நண்பர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. அடியனுடைய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா வழியை பொறுத்த வரைக்கும் சாமி ஆடுறதே தவறு அப்படின்னு தான் ஐயா சொல்லியிருக்காரு. அருள்நூலில் நம்ம போன வீடியோவில் அதை பற்றி நம்ம பார்த்தோம். அந்த வீடியோவோட லிங்க் நான் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்க்காத நண்பர்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை பாருங்கள், உங்களுக்கு அதுக்கப்புறம் அதை பற்றியான ஒரு தெளிவு கிடைக்கும், சரிங்க. அதுக்கப்புறம் இல்லை சாமி ஆடுறதே தவறுன்னு தான் ஐயா சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது பாதக்குரடு அணிந்தோ இல்லை நாற்காலியில் அமர்ந்தோ கணக்கு சொல்கிறதுனா அதுவும் தவறு தான், சரிங்களா? ஆனால் நீங்கள் கேட்கலாம், எப்படி ஒரு ஆணிக்கு மேலே ஒரு ஐயாவோட அருள் இல்லாமல் அவர்கள் ஆடி கணக்கு சொல்ல முடியும், சரிங்களா? அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும், எல்லாருக்கும் வரும். அது உண்மைதான். அப்படி எப்படி ஆடுறாங்க அப்படின்னா ஐயாவுடைய எண்ணம். இப்போ சாமி ஆடுறதே மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பொய் சுருவம் ஒன்றை நான் பூலோகத்தில் அனுப்புவேன் அப்படின்னு ஐயா எழுத்துட்டில் சொல்லியிருக்காரு. அதன்படி தான் இப்போ எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா சாமி ஆட்டங்கள்லாம் மிகவும் பிரபலமாக நடந்து கொண்டு இருக்கின்றது, சரிங்களா? அது எதுக்கு அதை சொரூபம், பொய்யான சொரூபம் அப்படின்னா, அப்படி ஒன்று இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஐயா வழியுடைய அருமைகள் நமக்கு தெரிய வரும். இன்னும் சுருக்கமாக விளமா விவரமாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ எப்படின்னா நம்ம ஊரில் டவுன் பஸ்ஸும் இருக்குது, பாஸ்டாக போகிற பஸ்ஸும் இருக்குது, சரிங்களா? அப்போ இந்த பாஸ்டாக போகிற பஸ்ஸோட அருமை நமக்கு எப்படி தெரியும்? டவுன் பஸ், நீங்கள் டவுன் பஸ்ஸில் ஏறி உட்காந்து பாருங்கள், எல்லா ஊரையும் சுற்றி கொண்டு கடைசியில் விடுவாங்க நம்ம போக வேண்டிய இடத்துக்கு, இல்லைங்களா? அது அதே இது ஃபாஸ்ட் பஸ்ஸில் பாருங்கள், நேர் வழி, எங்கெங்கே ஸ்டாப் உண்டோ அவ்வளோதான், அங்கே தான் நிற்கும். அப்படியே போய்கிட்டே இருக்கும். நம்ம சீக்கிரமாக போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேர்த்துடலாம், இல்லைங்களா? அவ்வளோதான், அதே தான்.
அப்போ நம்ம பெரிய ஃபாஸ்ட், அதாவது டவுன் பஸ் இருக்கிறதுனால தான் நமக்கு ஃபாஸ்ட்டாக போ போகிற பஸ்ஸோட அருமை தெரியுது. இல்லைன்னா தெரியாமல் இருக்கும்ல, எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அதே மாதிரி தான் இந்த சாமி ஆட்டம்ங்கிறது பொய் சுரூபத்தை இறைவன் வல்லாத்தான் வைகுண்டர் தான் அதை இங்கே அனுப்பி வைத்திருக்கின்றார் என்பதை அகிலத்திரட்டு மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். சரிங்களா? அது அப்படி இருக்கும்போது அதனால தான் அவங்க சாமி ஆடுறாங்க. அது மூலமாக சாமிக்கு மேலே அதிகப்படியான பற்று, அது நல்ல தீவிரமான விரதம் இருக்கிறது, சாமியை முழு நேரம் அவருடைய மந்திரங்களை சொல்லி கொண்டே இருப்பது, அதனாலே அந்த மனதுக்குள்ள நம்ம சாமி ஆடுவோம் சாமி ஆடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துட்டாலே அந்த எண்ணம் நிச்சயமாக ஒரு நாள் செயலுக்கு வரும். சரிங்களா? அப்படிங்கும் அதனால தான் அவங்க மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு அடியனுடைய கருத்துப்படி அவங்க சாமி ஆடுறாங்க. அதே எண்ணத்துல நமக்கு சாமியெல்லாம் ஆட மாட்டோம், சாமி வராது, சாமிங்கிறது ஐயாவழி சொன்னபடி ஐயா வைகுண்டர் சொன்னபடி சாமி ஆடுறது தப்பு, ஐயானே ஐயாவே சொல்லியிருக்காரு, நமக்குலாம் சாமி ஆட்டம் வரக்கூடாதுப்பா, வராது, சாமி ஆடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கிறவங்கள ஆட சொல்லுங்க பார்ப்போம், நிச்சயமா ஆட முடியாது. சரிங்களா? அதனால ஐயா வழியில பொறுத்த வரைக்கும் சாமி ஆடுறதும் தவறு. அதே மாதிரி பாதக்குரடு அணிந்தும் அது மாதிரி நாற்காலியில் அமர்ந்தும் கணக்கு சொல்வதும் முற்றிலும் தவறு தான். அடியனுடைய தாழ்மையான கருத்து. சரிங்களா? இதை ஒவ்வொருத்தவங்க எப்படி எடுத்துவாங்க நமக்கு தெரியல. நமக்கு அடியன் ஐயா வழியில் அகிலத்திரட்டு அம்மானை அருள்நூலா படித்து உணர்ந்த விஷயங்களை நம்ம அங்கே வந்து நம்முடைய சேனல்ல பதிவு செய்கிறோம். நண்பர்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கட்டும் என்பதற்காக. சரிங்களா? ஏன்னா ஐயா வழியை பற்றி முழுமையாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் தெரிந்து கொள்வதற்கு நான் சொல்றது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் எதையும் எதுவும் கேட்க வேண்டாம், பண்ண வேண்டாம். நீங்க பண்ண வேண்டியது அருள் நூல் அகில திரட்டு அம்மானை ஐயா நமக்கு கொடுத்துருக்காங்க, அதை முழுவதுமாக நீங்க படிங்க. நீங்க படித்தாலே உங்களுக்கு ஐயா வழியை பற்றி முழுமையான செய்திகள் தெரிய வரும். சரிங்களா? ஐயா வழியை பற்றி மட்டும் அல்லாமல் அகிலத்திரட்டு அம்மானுங்கிறது என்ன கொடுத்துருக்கு, மிகப்பெரிய பொக்கிஷமா என்ன கொடுத்துருக்காரு ஐயா, எட்டு யுக செய்தியும் இருக்கு, அதுல பத்து அவதாரத்தின் கதைகளும் இருக்கு. இப்ப மற்றது மாதிரி மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பற்றி மட்டும்தான் இருக்கும். இப்ப ராமாயணத்துல பாத்தீங்கன்னா ராமரை பத்தி மட்டும்தான் இருக்கும். ஆனா நம்ம அகிலத்திரட்டு அம்மானையில அப்படி இல்லை. சரிங்களா? அதனால நீங்க அகிலத்திரட்டு அம்மானையை படிங்க, உங்களுக்கு அனைத்தும் ஐயா உணர்த்தி வைப்பார். சரிங்களா நண்பர்களே? நன்றி, வணக்கம். ஐயா உண்டு.